என்ன மக்களே, WILD-CARD-RE-ENTRY-ஆமா? நம்ம ஆல்ரெடி சொன்னா பார்த்தீங்கன்னா நீங்க தான் நம்ப மாட்டேன்ட்டீங்க. நம்மளோட பழைய வீடியோக்கள் எடுத்து பாருங்க. பிரவீன்லாம் கதற கதற வீட்டை விட்டு எவிக்ட் பண்ணும் போதே நம்ம சொன்னோம், கம்பல்சரி பிரவீன்லாம் ரீஎன்ட்ரி. அதுக்காக தான் விஜய் டிவி எடுத்துட்டு போய் பிரவீன் எல்லாம் வெளியில ஷோ பார்த்துட்டு வாப்பா, நீ எல்லாம் சரியான பிளேயர் பா, வெளியில போய் ஷோவை பார்த்துட்டு உள்ள வந்து இருக்கிறவங்களா உன்னுடைய திறமையால அடிச்சு நெவுத்த அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பிரவீன்லாம் கதற கதற எவிக்ஷன் பண்ணாங்க. அது மட்டுமா பண்ணாங்க, ஆதிரையா அழுக அழுக எவிக்ஷன் பண்ணாங்க. ஆதிரை வெளியில போகும்போது கூட சொன்னேன், இவ்வளவு சீக்கிரம் எடுக்க வேண்டிய ஆளே இல்லையே, உள்ள ஒர்த்தே இல்லாத நிறைய ரோல்கள் இருக்கும்போது ஆதிரையெல்லாம் ஏன்ப்பா எடுக்கிறீங்க, பிரவீன்லாம் ஏன்ப்பா எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதற கதற நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டுமா பண்ணியிருந்தோம், கம்பல்சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் எவிக்ட் பண்றதுக்கான மெயின் ரீசனே WILD-CARD-RE-ENTRY-ஆ இவங்களை வெளியில போய் ஷோவை பார்க்க வச்சுட்டு வந்து உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் அடிச்சு நெவுத்தி இவங்க எல்லாத்தையும் வெளியே தள்ளுறதுக்கான ஆளாக தான் இந்த ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பழைய வீடியோ போட்டிருந்தோம். நம்மளோட சேனல்ல இப்பவும் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரே ஒரு லைக் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடுறீங்க மக்களே. இந்த செகண்ட் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்திருக்கேன். ஓகே, WILD-CARD-RE-ENTRY-ஆ ஆதிரை வந்தா என்ன ஆகும்? பிக் பாஸ் டீமுக்கு பெரிய கண்டென்ட் கிடைக்கும். எப்ஜே ஆல்ரெடி ரம்யா ஜோ கிட்ட, ரம்யா ஜோ வந்து மாமா மாமான்னு எப்ஜே கூப்பிட்டு இருக்காங்க இல்லையா, ரம்யா ஜோ கூட எப்ஜே ஒரு டூயட் பாடிட்டு இருக்காங்க. அது மட்டுமா பாடிட்டு இருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா கேமரா எப்ஜேக்கும் வியானாக்கும் அப்பப்போ ஃபோக்கஸ் வைக்குதுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கர லவ் மூமெண்ட் மூன்றுச்சு. இந்த டைம்ல ஆதிரியை ரீஎன்ட்ரியை தாட்டி விட்டா என்ன நடக்கும்? ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு லவ் மூமெண்ட் கிரியேட் ஆகும், செம்ம கண்டென்ட் கிடைக்கும். எப்ஜேவை போயிட்டு ஆதிரை திட்டுவாங்க, நீ எவன் ஆடுறா, நீ எல்லாம் யாடுறா, என்னடா வேலை பண்ணுவீங்கிறத நான் வெளியில பார்த்துட்டு தான்டா வந்திருக்கிறேன். நேற்று வரைக்கும் ரம்யா ஜோ பின்னாடி மாமா மாமான்னு ரம்யா கூப்பிடுறதுனா நீ கொஞ்சிட்டு திடீர்னு இந்த பக்கம் வியானாவும் உன்னையும் போட்டு காதல் சாங்லாம் வச்சு பயங்கரமா செய்கிறாங்கடா. இனி நான் எவனையும் நம்புறதா இல்லடா, என்னோட கேமை என்னோட ஆட்டத்தை இனிமேல் தான்டா பார்க்க போறீங்க அப்படின்னு ஆதிரை இறங்கி விளையாண்டா எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம பிரவீனை இறக்கி விட்டா மனுஷன் எவ்வளவு நடிப்பு திறமையும் எவ்வளவு பீட் பாக்ஸ் திறமையும் எவ்வளவு டேலண்ட் வச்சுட்டு ஒரு மனுஷன் வெளியில போறான்னு எத்தனை பேர் கமெண்ட்ல கதறினாங்க இல்லையா? அந்த மனுஷனை உள்ள தட்டி விட்டா பிரஜனுக்கும் கமருதீனுக்கும் சபரிக்கும் என்ன பண்ணுவாரு, எப்படி விளையாடுவாரு, ஆட்டம் தாறு மாறுவா போகும் இல்லையா? அதுக்காக தான் பிபி டீம் பிளான் பண்ணி விஜய் டிவி பிளான் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஷோவை பாருங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட ஃபுல் எஃபெக்டையும் போட்டு அடித்து நவுத்துங்க. யாரெல்லாம் வீட்டுக்கு தேவையே இல்லையோ அவங்களெல்லாம் மக்கள் முன்னாடி அடையாளப்படுத்துங்க, அடித்து நவுத்துங்க, எவிட் பண்ணி நாங்கள் தூக்கி எறிகிறோம். ஷோ ரொம்பவே சுவாரஸ்யமாக போகும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் பிரவீனும் ஆதிரையும் ரீஎன்ட்ரி பண்ணால் எப்படி இருக்குங்கிறத ஒரு லைக்கை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு அடுத்த செகண்ட் ரிப்ளை பண்ண காத்திருக்கிற பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்கள்.